அனைவருக்கும் வணக்கம். தீமையின் மீது நன்மையும், இருளுக்கு மேல ஒளியையும், அறியாமையின் மீது ஞானத்தையும் செல்வத்தையும் குறிக்குதான்னு சொல்லலாங்க. வாழ்வில் நம்ம பல தடைகளை தாண்ட வழி அனுப்ப வேண்டி பக்தர்கள் முருகனை மனதார வேண்டிக் கொண்டு வழிபட்டால் வாழ்வில் எல்லா செல்வங்களும் கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த வருடம் வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு வரக்கூடிய தைப்பூசமானது பிப்ரவரி 10ஆம் தேதி சாயந்தரம் 6 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 11ஆம் தேதி காலை சாயந்தரம் 6:34 மணிக்கு முடிவடையுதுன்னு சொல்லலாங்க. இந்த தைப்பூச திருவிழாவானது வாழ்வில் எல்லா வளத்தையும் நமக்கு வாரி வழங்குங்க. இதில் விரதம் இருந்து கடைப்பிடிப்போம். 16 செல்வங்களும் பெற்று நம்ம பெருவாழ்வு வாழலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்களை தரும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். thaipoosam அப்படிங்கிறது குளிர்கால சந்திராயந்தியை தொடர்ந்து ஆரம்ப பௌர்ணமி அன்னைக்கு திகழ்துன்னு சொல்லலாங்க. இது மங்களகரமான மற்றும் கருணைக்குரிய நாளாக சொல்லப்படுது. இது இந்து கடவுளான முருகன் பார்வதி தேவியால் வழங்கப்பட்ட வேல் என்ற தெய்வீக ஈட்டியால் அரக்கன் சூரபத்மனை வென்றதை நினைவு கூறும் திருவிழா அப்படின்னு சொல்லலாங்க. இந்த தைப்பூச நாளில் ஊர்வலம் தவிர பல்வேறு நிகழ்ச்சிகள் அரங்கிய இந்த நிகழ்ச்சிகள் 10 நாள் நடைபெறுங்க. பல பக்தர்கள் தைப்பூசத்துக்கு முன்னவே 48 நாட்கள் விரதம் இருப்பாங்க. அதே மாதிரி திருவிழா நாளில் பாத யாத்திரையும் நடக்குங்க. மக்கள் பிரகாசமான மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிற துணிகளை அணிஞ்சு கொண்டு தான் கோவிலுக்கு செல்லுவாங்க. முருகப்பெருமானுக்கு மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறங்கள் ரொம்ப பிடித்ததுன்னு சொல்லலாங்க. அதனால அவங்க விரதம் இருந்து அது வழிபடும் போது அந்த ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் நிறத்தை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஊர்வலத்தின் போது சிலர் காவடி அல்லது காணிக்கை மரத்தால் அல்லது மூங்கில் மிகவும் செழுமையுடன் அலங்கரிக்கப்பட்டு அதெல்லாம் எடுத்து செல்லுவாங்க காவடி. மற்றவர்கள் பால் பானைகளையும் பழங்களையும் பிரசாதமாக எடுத்துட்டு போவாங்க. சில பேர் இந்த தைப்பூசத்தில் நாக்கு மற்றும் கன்னங்களில் அழகு குத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேர் பார்த்தீங்களா தங்களோட உடலில் கொக்கிகளை பொருத்தப்பட்ட கணிசமான வண்டிகளையும் இழுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம முருக கடவுள் கடவுளுக்கு அவரது தாயார் தேவி ஈட்டியை அடையாளமாக நினைவு கூறும் நபர்கள் தங்களோட கன்னங்கள் மற்றும் நாக்குகளை சூலங்களால் துளைப்பாங்க. கொக்கிகளை அகற்றிய பின்னாடி அவர்கள் தங்களுடைய காயங்களை குணப்படுத்துவதற்காக புனிதமான சாம்பலை தான் பயன்படுத்துவாங்க. மிகவும் உயர்ந்த தைப்பூச தினத்தன்னைக்கு நாம் முருகப்பெருமானுக்கு நம்ம இந்த 48 நாட்கள் விரதம் இருப்பது வழக்கம்னு சொல்லுவாங்க. முருகனோட அருளை பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க யார் வேணாக இருந்தாலும் சரிங்க, இந்த விரதத்தை முழுமையாக நம்ம கடைபிடித்து வழிபடலாங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் தைப்பூச விரதம் இருப்பது மிக மிக உயர்ந்த பலனை தருன்னு சொல்லலாங்க. வாழ்க்கையின் தலையெழுத்தை மாற்றும் விதமாக இந்த விரதம் இருப்பது மிக முக்கியம்னு சொல்லலாம். சபரிமலை ஐயப்பனுக்கு ஒரு மண்டல காலமான 41 நாட்கள் மாலை அணிஞ்சு விரதம் இருப்பது போல முருகப்பெருமானுக்கும் மண்டல விரதம் இருக்கும் வழக்கம் இருக்குது. முருகப்பெருமானுக்கு மிக உயர்ந்த திருவிழா மற்றும் விரத நாட்களில் ஒன்று தைப்பூசம்னு சொல்லலாம். தை மாதத்தில் வரும் பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளை தான் நம்ம தைப்பூச நாளாக கொண்டாடப்படுறோங்க. ஞான பண்டிதனான முருகப்பெருமானை ஞானப்பழத்தை பெற முடியலையே என தாய் தந்தையிடம் கோபம் கொண்டு பழனி மலையின ஞானப்பழ ஆண்டிக்கோலம் கொண்டு அமர்ந்த தினமாக தைப்பூச நாளானது கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதிலும் இருக்கும் முருக பக்தர்களால் விசேஷமாக கொண்டாடப்படும் விழாவாக thaipoosam இருக்குதுன்னு சொல்லலாங்க. தைப்பூசத்திற்கு முந்தைய 48 நாட்கள் விரதம் துவங்கி முருக பக்தர்கள் மண்டல விரதம் இருப்பது வழக்கம். வாழ்க்கையில் வளர்ச்சி பெற வேண்டும், செல்வம் பெருக வேண்டும், கடன் பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, பலவிதமான துன்பங்கள்ல இருந்து விடுபட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு இந்த 48 நாட்கள் நம்ம விரதத்தை தொடங்கலாங்க. 2025ஆம் ஆண்டில் பிப்ரவரி 11ஆம் தேதி thaipoosam வருதுங்க. இதனால் முருகப்பெருமானுக்கு 48 நாள் தைப்பூச விரதம் இருக்க விரும்புகிறவங்க 2024 ஆண்டு டிசம்பர் 25ஆம் தேதி துவங்கி தைப்பூச தினமான பிப்ரவரி 11ஆம் தேதி வரை மொத்தம் 48 நாட்கள் இந்த விரதத்தை முற்றிலுமாக நம்ம கடைபிடிக்கலாங்க. டிசம்பர் 25ஆம் தேதி அன்று காலையில் எழுந்து அருகில் இருக்கும் முருகன் கோயிலுக்கு சென்று நம்ம வழிபடுறது ரொம்ப முக்கியம்னு சொல்லலாங்க. எந்த கோரிக்கை நிறைவேற்றுவதற்காக விரதம் இருக்கிறீங்களோ அந்த கோரிக்கையை சொல்லி மனதார கடவுளை நம்ம வேண்டிக் கொள்ளணுங்க. பிறகு நம்ம வீட்டுக்கு வந்து பூஜை அறையில் நம்ம விளக்கேற்றி வைக்கணும். முருகனுக்கு ஏதாவது இனிப்பு நைவேத்தியமும் நம்ம படைச்சி நம்ம வழிபடலாம். நைவேத்தியம் ஏதும் செய்ய முடியாதவங்க எளிமையாக வெத்திலை பாக்கு, ஒரு வாழைப்பழம், தேங்காய் வைத்து நம்ம சிறிது கற்கண்டு வச்சு நம்ம அந்த விரதத்தை நம்ம துவங்க ஆரம்பிக்கலாங்க. விரதத்தை நாம் ஆரம்பிக்கும் போது தினமும் கோயிலுக்கு சென்று வழிபடுறவங்க வழிபட்டு வரலாங்க. இல்லை கோயில் தூரமாக இருக்குது, என்னால் போக முடியல அப்படிங்கிறவங்க வீட்டிலேயே எளிமையாக நம்ம விளக்கேற்றி வச்சு முருகனோட கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் போன்ற முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி நம்ம விரதத்தை கடைபிடிச்சிட்டு வரலாங்க. விரதம் இருப்பவங்க 48 நாட்கள் முடிந்தால் ஒருவேளை உணவை நம்ம தவிர்க்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். முடியாதவங்க 3 வேளைகளையும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம், தப்பு இல்லை. விரதம் இருப்பவங்க 48 நாட்கள் கண்டிப்பாக அசைவு சாப்பிடாம, யாரிடமும் கோபம் கொள்ளாமல் அமைதியாக சாந்த குணத்துடன் விரதத்தை நம்ம கடைபிடிக்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். விரதம் இருப்பவங்க தினமுமே காலையிலேயே எழுந்து நம்ம குளிச்சிட வேணுங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டை எப்போதுமே ஒரு கோயில் மாதிரி சுத்தமாக நம்ம வச்சுருக்கணுங்க. விரதம் கடைபிடிக்கும் நாட்களில் முருகப்பெருமானுக்கு மஞ்சள் அல்லது சிவப்பு நிற மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்வது அதை விட சிறப்புன்னு சொல்லலாங்க.
தைப்பூச நாளில் முருகப்பெருமானுக்கு இந்த 48 நாட்கள் விரதம் இருப்பதனால நம்ம நினச்ச காரியம் வெற்றி அடையும். வாழ்க்கையில் இந்த 48 நாட்கள் முருகப்பெருமானுக்காக ஒதுக்கி மனதார வேண்டி விரதம் இருந்தால் வாழ்க்கையில் இனி மீதி இருக்கும் காலம் முழுவதும் முருகன் உங்களுக்காக உறுதுணையாக இருப்பாருங்க. உங்கள் வாழ்க்கையை அவர் பார்த்து கொள்ளுவார். குருவாக இருந்து உங்களை வழி நடத்தி சென்று உங்கள் வாழ்க்கையை படிப்படியாக உயர்ந்த நிலைக்கு கொண்டு விட்டு வருவார். இந்த விரதத்தை ஒவ்வொரு வருடம் இருப்பது போல மிக மிக சிறப்புன்னு சொல்லலாங்க. அப்படி முடியாதவங்க வாழ்க்கையில் ஒரு முறையாவது இருப்பது இந்த நல்ல பலனை தருன்னு சொல்லலாங்க. இந்த தைப்பூச திருவிழாவின் போது ஒளி உண்மையானதுன்னு சொல்லலாங்க. சாலையில் ஒரு பெரிய கூட்டத்தோட அவர்கள் உடல்கள் பிரகாசமான வண்ணங்களில் விரிவான துளையிடல்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்குங்க. திருவிழா பொதுவாக ஒரு பெரிய கூட்டத்தை ஈர்க்கிறது. ஒற்றுமை மற்றும் பகிர்ப்ப அமைதியான சூழலை உருவாக்குன்னு சொல்லலாங்க. பல பக்தர்கள் தங்களோட அர்ப்பணிப்பை காட்ட அல்லது ஆசீர்வாதங்களை பெறுவதற்காக கனமான கட்டமைப்புகளை சுமந்து செல்றது வழக்கம்னு சொல்லலாங்க. உடல் உடலை துளைப்பது போன்ற பக்தியுடன் திருவிழாவை கொண்டாடுறாங்க. இந்த நாள் வண்ணமயமான சடங்குகள் மற்றும் கலகலப்பான ஊர்வலங்களில் உச்சரிக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. இதன்போது பக்தர்கள் தங்களோட ஆழ்ந்த ஆர்வத்தை பல்வேறு நம்பிக்கை செயல்களுடன் வெளிப்படுத்துகிறாங்கன்னு சொல்லலாம். இந்த கொண்டாட்டம் தீமையின் மீது நன்மையும் நன்மையின் அடையாளத்தை குறிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு சக்தி வாய்ந்த அரக்கர்களை முருகன் வென்றதன் அடையாளம்னு சொல்லலாங்க. இந்த நடவடிக்கைகள் மூலம் மக்கள் ஆன்மீக வலிமையும் தூய்மையும் பெற விரும்புகிறாங்கன்னு சொல்லலாம். thaipoosam என்ற சொல் இரண்டு சொற்களை இணைப்பதில் இருந்து பெறப்பட்டது. தை என்பது தமிழ் மாதத்தோட பேரு, பூசம் என்றால் நட்சத்திரத்தோட பேருன்னு சொல்லலாங்க. எனவே தை மாதத்தில் உச்சத்தில் இருக்கும் நட்சத்திரமாக thaipoosam கொண்டாடப்படுது. இந்த தைப்பூசத்தோட ஏற்பாடுகள் வாரம் இல்லைன்னா மாதத்துக்கு முன்னாடியே தொடங்கிடுவாங்க. நிகழ்வுக்கு ஒரு வாரத்துக்கு முன்பு பக்தர்கள் தங்களோட உடலையும் மனலையும் தயார்படுத்தி கொள்ளுவாங்க. தீவிர விரதம் மற்றும் பிரார்த்தனைகளுக்கு உட்படுதுன்னு சொல்லலாங்க. பக்தர்கள் தைப்பூச நாளில் காவடி சுமந்து மற்ற பரிகாரங்களை மேற்கொள்கிறாங்க. முருகப்பெருமானை போற்றும் சில தீவிர வழிகளில் எரியும் நீலக்கரி வழியாக நடப்பது, காவடி தாங்குபவர்களோட நாக்கு, முகம் மற்றும் உடல்களை சூலத்தால் துளைப்பது போன்றவை அடங்குன்னு சொல்லலாம். இந்த பக்தி செயல்கள் தங்களோட தவறுகளுக்கு பரிகாரம் செய்யும் என்று பக்தர்கள் நினைக்கிறாங்க. அவர்கள் மகிழ்ச்சியான, வளமான மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கையை பெறுவார்கள் என்று நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னையிலிருந்து பக்தர்கள் திருவிழாவை வெற்றி மற்றும் அர்ப்பணிப்பு நாளாக ஏற்பாடு பண்ணுறாங்க. தற்காலத்தில் தமிழ் சமுதாயத்தில் கொண்டாட்டத்திலும் நம்பிக்கையிலும் மக்கள் ஒன்று சேர்ந்தும் இருக்கும் ஒரு முக்கியமான நிகழ்ச்சின்னு சொல்லலாங்க.
அதே மாதிரி தைப்பூசத்தோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, அன்னையிடம் இருந்து இந்த வாகன வாளை பெற்றான். பார்வதி தேவி இந்த நாளில் கிரகத்தை பாதுகாக்க முருகப்பெருமான் ஞானம் மற்றும் ஒளியின் அடையாளமான வேலை பயன்படுத்தினார். இது அனைத்து கெட்ட ஆற்றல்களிலிருந்தும் பிரபஞ்சத்தை சுத்தப்படுத்துன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட தைப்பூச நாளில் நம்ம விரதம் இருந்து மேற்கொண்டு வந்தால் நம்ம வாழ்வில் எல்லா வளங்களையும் கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.